மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகளிருக்கான ஒரு முக்கியமான திட்டத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். திட்டத்தின் பெயர் நன்னிலம் மகளிர் நில உடைமைகள் திட்டம். இந்த திட்டம் 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசினால் தொடங்கப்பட்டது. திட்டத்தின் முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்களை விவசாயம் தொடர்பான நிலங்களை வாங்க செய்தல். இந்த திட்டத்தில் சேர்வதற்கு குறைந்தபட்சம் மகளிருக்கு 18 வயதாக இருக்க வேண்டும், அதிகபட்சம் 55 வயதாக இருக்க வேண்டும். சரிங்களா? அதே மாதிரி அவங்களுக்கான ஆண்டு வருமானம் 5 லட்சத்திற்கு, சாரி 3 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். இது தவிர அந்த விவசாய நிலத்தை வாங்கும் மகளிருக்காக தமிழ்நாடு அரசானது மொத்த நில மதிப்பில் 50% அல்லது நிலத்தின் மதிப்பில் பார்த்தீங்கன்னா ரூபாய் 5 லட்சம் மிகாமல் தமிழ்நாடு அரசு என்ன பண்றாங்க, மானியமாக வழங்குறாங்க. அது ஒரு சிறப்பு அம்சம். சரிங்களா? அதே மாதிரி இந்த தொகையை கொண்டு நஞ்சை நிலமாக 2.5 ஏக்கர் நிலமும், சரிங்களா, புஞ்சை நிலமாக 5 ஏக்கர் நிலம் வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக மகளிர் வந்து வாங்க முடியும். சரிங்களா? இதுதான் மகளிருக்கான நன்னீர் நில உடைமை திட்டம். நன்றி, வணக்கம்.